கலைஞர் அவர்களை கைது பண்றாங்க. எல்லாரும் டிவியில பார்த்திருக்கோம். நான் துடிச்சு போய் இந்த வார்த்தையை சொன்னேங்க. பேய் அரசு செய்தால் பிணம் தின்னும் சாத்திரங்கள்னு சொல்லி நின்னு கத்தி இருக்கிறேன் நான். வந்து இப்படி நின்னு சொல்றாருங்க, நடுங்கிக்கிட்டே சொல்றாருங்க கலைஞர், என்னை தள்ளினார்கள், என் ஆடையை கிழித்தார்கள், என்னை அவமானம் செய்தார்கள். ஆனால் நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது அந்த அம்மையாரை நாங்கள் மரியாதையுடன் நடத்தினோம் என்று சொன்னார்.
டிஎம்கேவுடைய ஆரம்பகால காலகட்டத்திலிருந்து அந்த கட்சி பெண்களோடு எப்படி நடந்து கொண்டிருக்கின்றார்கள். அசம்பிளில யாரோட சீலையை பிடிச்சி யாரு உருவுனா? எங்க தலைவர் நீங்க தான் நிறைய பேசுறீங்களா, சொல்லுங்க. அசம்பிளில யாரோ ஒருத்தர் முடிய பிடிச்சு கலைச்சாங்கல்ல, பாவாடை நாடாவை அவிழ்த்து பார்த்தால் தெரியும் சொன்னது யாரு?
அவரே வந்து
சொல்றது யாரு? சொல்றது கேளு.
என்ன கேட்டீங்களா சொல்லுங்க.
சீலை மேல கை வச்சது யாரு?
துரைமுருகனே பதில் சொல்லிட்டார் சார், அந்த மாதிரி நான் பண்ணலன்னு சொல்லிட்டார்.
சீலை மேல இந்த பதில் அப்படியே சொல்லுவாரு, நீங்க அப்படியே சொல்லுங்க.
அவரே பெட்டியில கொடுத்தாரு.
நான் யாரு பேர் சொல்ல, நீங்க தான் துரைமுருகன் பேர் சொல்றீங்க, நான் ஒரு பேர் சொல்றேன், நான் ஒரு பேர் சொல்றேன். கொலை நீங்க சொன்னீங்க துரைமுருகன்.
இவ்வளவு பணம் வந்து
பாவாடை நாடாவை அவிழ்த்து பார்த்தால் தெரியும்னு சொன்னது யாரு?
அது கலைஞர்
ஒரு பெரிய தலைவி அவங்களுடைய சேலைய மேல கை வச்சது யாரு? முடிய களைச்சுட்டது யாரு? பேசிட்டு பேசுவோம் பேசுவோம் பேசுவோம், ஹிஸ்டரி எல்லாம் பேசுவோம்.
யாருமே இல்ல சார்.
நீங்க இன்னைக்கு பாஜகவை பார்த்து குற்றம் சுமத்தும் அளவுக்கு தைரியம் வந்தது டிஎம்கே. உங்களுக்கு இல்ல, டிஎம்கே டிஎம்கேக்கு தைரியம் வந்தது. அதனால அண்ணா சொல்றேன், D M K sitting minister sex tape இருக்குன்னு வந்துச்சு, எல்லா யூடியூப் சேனல்லையும் வந்துச்சு, ரிமூவ் பண்ணிட்டான். இந்த இதெல்லாம் நீங்க பேசக்கூடாது, இதெல்லாம் பேசக்கூடாது, இதெல்லாம் பேசக்கூடாது. இது நான் சொல்றதை கேளுங்க, நான் ஹிஸ்டரியில இருந்து பேசுறேன், கேளுங்க. நான்
அந்த வீடியோ ஆதாரப்பூர்வமா வெளியிட முடியுமா உங்களால? நாங்க நாங்க போறோம்.
நான் தான் பிரச்சனை சொல்றேனே, அது எல்லாமே அண்ணா இங்க பாருங்க. உங்களுக்கு பிரச்சனை என்ன தெரியுமாண்ணே, பத்திரிகை வேலையும் ஒரு நிமிஷம் சொல்ற சொல்றதை சொல்றதை கேளுங்க, சொல்றதை கேளுங்க. தமிழ்நாட்டுக்கே தெரியும் தலைவர், கொஞ்சம் கூலா இருக்கு, தமிழ்நாட்டுக்கே தெரியும். போட்டீங்கன்னா உங்க உங்க நிறுவனம் இருக்குமா? தமிழ்நாடு கேபிள்ல உங்க நிறுவனம் கடைசிக்கு போயிரும். போட்டீங்கன்னா தமிழ்நாடு கேபிள்ல நீங்க நியூஸ் சேனலா இருந்தா கடைசி, என்டர்டைன்மெண்ட் சேனலா இருந்தா கடைசி. டி டிஐபிஆர்ல இருபது லட்சம். யாரு?
சார் நீங்க
நான் நான் தப்பு பண்றேன்னு சொல்லவே இல்லை. இங்க வர்றவங்க எல்லாமே இங்க வர்றவங்க எல்லாமே கட்சியில யாரோ சொன்னாங்கன்னு தூக்கிட்டு வர்றீங்க. இந்த தைரியம் உங்களுக்கு போய் திமுக காரன்ட்ட கேள்வி கேட்கிற தைரியம் இருக்கா? திமுக காரன்ட்ட கேள்வி கேட்கிற தைரியம் இருக்கா உங்களுக்கு? எங்க உங்க தைரியம் தமிழ்நாட்டுக்குள்ள வந்தா மட்டும் எக்ஸ்ட்ரா தைரியம் வந்துருது. எங்க கேட்டிருக்கீங்க நீங்க? சும்மா கதை விட்டுட்டு இருக்கீங்க.
சார் நீங்க அந்த அமைச்சரோட பேரை சொல்லுங்க, நாங்க வெளியிட.
எந்த சேனல்ல நீங்க உள்ள வாங்க தலைவர். ஜேடி வெளியிடுவீங்க, நான் உங்களுக்கு எப்படி இருந்தாலும் அவங்க கீழே தான் வச்சிருக்கான், அவனும் பிரச்சனை இல்லை. நீங்க உள்ள வாங்க. அண்ணா சொல்றது கேளுங்க, ஒரு நிமிஷம். எனக்கும் புதிய தலைமுறைக்கும் பிஜிஆர், எனக்கும் அண்ணனுக்கும் வீடியோ, ரெண்டு பேரும் முடிச்சுட்டு உள்ள வர்றீங்க, பஞ்சாயத்து உள்ள வச்சுக்கோ. உள்ள வர்றீங்க, பஞ்சாயத்து உள்ள வச்சுக்கோ, வாங்க பஞ்சாயத்து வச்சுக்கோ.
எல்லாமே எல்லாமே மக்கள் பாக்குறேன்னு சொல்றாங்க. ஏன் மக்கள் முன்னாடி கொடுக்குறது உங்களுக்கு என்ன பிரச்சனை?
அண்ணா சொல்ற சொல்றதை கேளுங்க தலைவரே, ஒரு நிமிஷம். ஜெயா டிவி அண்ணே, உங்க தலைவர்கள் இருக்காங்க, அவங்களை போய் பேட்டி எடுத்து அவங்க சூப்பர் தலைவர்னு போடுங்க. உங்க வேலை அதோட முடிஞ்சு போச்சு. ஒரு நிமிஷம் தயவு செஞ்சு என்கிட்ட ஒரு நிமிஷம். இந்த கட்சி சேனல் நடத்துறவங்க எல்லாம் என்கிட்ட பேசாதீங்க, சொல்றதை கேளுங்க. இந்த கட்சி சேனல் நடத்துறவங்க எல்லாம் என்கிட்ட பேசாது, கட்சி சேனல் நடத்துறவங்க எல்லாம் பேசாது. நீங்க போய் உங்க கட்சி நடத்துற தலைவரை போட்டு நல்ல தலைவர் நல்ல தலைவர் ஒரு நிமிஷம். அடுத்த கேள்வி, அடுத்த கேள்விக்கான பதில் அண்ணே, அண்ணே அடுத்த கேள்விக்கான பதில். ரஃபேல் வாட்ச் அண்ணே, இன்ட்ரெஸ்ட் இருந்தா என்னை கவர் பண்ணுங்க. ஜேடிவி என்ன வேண்டானா போங்க. நான் உங்களைய என்னை கவர் பண்ண முடியலன்னா போங்க. நான் உங்க கால்ல விழுந்தெல்லாம் கேட்கல அண்ணே. அண்ணே, அண்ணே, அடுத்த கேள்வி.